மக்கள் சக்தி நேயர்களே, உங்களை நான் கேட்குறேன், இதை இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கேட்குறேன், இப்படி யாருக்காவது நீங்கள் மக்கள் சக்தி சேனல் இதுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, முக்கியமாக நீங்கள் எது பண்ணினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகேயா? வாங்க அருமையான மக்கள் சக்தி சேனலை பார்க்க போகலாம். வீடியோவில் நான் சொல்ல போகிறது, இந்த பன்னெண்டு மாசத்துல ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பிறந்த நாளோ இல்லை நம்மளுடைய நட்பாக இருக்கிறவங்க உறவினர்கள் பிறந்த நாள்லாம் ஞாபகம் வரும். இல்லை அவங்க யாராவது நமக்கு க்ளோஸாக உள்ளவங்க நம்மளை விட்டு பிரிந்த நாள் ஞாபகம் வரும். அந்தந்த மாதம் பிறக்கும்போது ஒரு மனசில் இனம் புரியாத சந்தோஷம் துக்கம் எல்லாம் கலந்து வரும். இப்போ நான் சொல்கிறது ஜனவரி மாதம்னா ஜனவரி ஃபஸ்ட்டு நியூ இயர் உடனே ஞாபகம் வரும். அப்புறம் அது இப்போ அந்த மாதம் தான் நமக்கு பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பொங்கல் வரும். குடியரசு தினம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். பிப்ரவரி மாதம்னா காதலர்கள் தினம். அது வந்து கொச்ச காதலுக்கு சொல்லலை, அம்மா பொண்ணுக்கு மேலே காதல், அப்பா பையனுக்கு மேலே காதல், நண்பர்கள் காதல், இது மாதிரிலாம் தோணணும். மார்ச்னாக்கா நமக்கு சின்ன வயசுல மார்ச்சும் போது தான் எக்ஸாம் ப்ரிப்ரேஷன்னாக இருக்கும். அதுக்கு மார்ச்னாலே ஒரு எக்ஸாம், குழந்தைகளுக்கு எக்ஸாம் ஸ்கூல் திறக்கும், ஸ்கூலில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்லாம் ஞாபகம் வரும். ஏப்ரல் Tamil வருஷ பிறப்பு வரும். மே தொழிலாளர்கள் தினம் ரொம்ப முக்கியமாக அது ஞாபகம் வரணும், தொழிலாளர்கள் தினம். எனக்கு வந்து இப்பெல்லாம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா எங்கள் அக்கா போன அந்த வருத்தம் ஞாபகம் வரும். ஜூன் எங்கள் அக்காவோட கல்யாண நாள் ஞாபகம் வரும். ஜூனில் மற்ற இதெல்லாம் வந்து அந்த ஸ்கூல் திறந்த உடனே உள்ள குஷி, அந்த நோட்டு, புது நோட்டு, புது புக்கு, புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறது, அதெல்லாம் ஞாபகம் வரும். ஜூலைனாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் ஜூலை ஃபஸ்ட்டு எனக்கு திருமண நாள், அதனால அந்த ஜூலை மாதமே எனக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகஸ்ட்டு இண்டிபெண்டன்ஸ் டே, அதுதானே முக்கியம், நாட்டுக்கு நமக்கு விடுதலை கிடைச்ச நாள். செப்டம்பர் அவங்கவுங்க தலைவர்களோட பிறந்த நாள். இப்போ சொல்லப்போனால் இப்போ நினைக்கிற ஒரு துக்க நாள் என்னென்னா அந்த பதினேழு தான் நம்ம முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha வை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அக்டோபர்னா அந்த நவராத்திரிகள்லாம் ஞாபகம் வரும். நவராத்திரி. நவம்பர் தீபாவளி குஷி எல்லாருக்கும் ஞாபகம். பொதுவாக எல்லாருக்கும் வர ஞாபகத்தை தான் நான் சொல்கிறேன், சிலது தான் நடுவில் எனக்கு உரிய இதை சொல்கிறேன். December December அன்னைக்கு இப்போ வந்துட்டேன் இல்லையா, December இந்த மாதம் இந்த மாதம் ஃபஸ்ட்டு மூணு நாள் புரட்டி போட்டுட்டு சென்னையை, அதனால அந்த மூணு நாள் கொஞ்சம் இந்த மாதம் தோணுது. சாதாரணமாக டிசம்பர்னா என்ன ஞாபகம் வரும்? ஆ டிசம்பர்னா என்ன ஞாபகம் வரும்? நம்மளுடைய குரு ஜீசஸ் பிறந்த நாள், அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஹாப்பி Christmas அப்படின்றது அழகாக இருக்கும். இதுதான் ஞாபகம் வரணும். இப்போ இந்த யூடியூப்லாம் இதெல்லாம் படுத்து என்ன தெரியுமா வருது, December டுவெல்னாலே இந்த இப்போ போடுறேன், அவர் நல்ல மனுஷன்தான், அவர் நல்லா அவர் குடும்பத்தை ஓட்டுறார், அவர் திரையுலகில் நல்ல அவர் இன்னி வரைக்கும் நடித்து நல்ல இது. அதுக்காக நம்ம குடும்பத்தையே மறந்து நம்மளுடைய உடன்பிறப்புகளை, நம்மளுடைய மனைவி கஷ்டப்படுறது, நம்ம குழந்தைகள் கஷ்டப்படுறது எல்லாமே மறந்து நம்ம வந்து அவர் காலடியில் போய் இப்போ பாருங்க, அந்த நாளை வந்தாலே December லெவன் யாருக்காவது ஞாபகம் இருந்ததா? அவ்வளவு விடுதலை கொடுத்த நாட்டுக்கு விடுதலைக்காக பாட்டு மூலியமாவே வெறி ஏத்தின நம்மளுடைய பாரதியார் நினைவு தினம், அது ஞாபகம் வந்ததா? பிறந்த நாளா? இப்ப பாருங்க, அது கூட மறக்கும்படி பண்ணிடுறாங்க. December சிக்ஸு ஒரு மதத்துக்காக ஒரு இடத்தை இடிச்சு அந்த இடத்த ஒரே கலவரம் நடந்து அந்த நாள் வந்து குண்டு வைப்பாங்களோங்கிற ஒரு பயத்தை உருவாக்குற மாதிரி பண்ணியிருக்குங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு உணர்ச்சி வசப்படுறதை விட்டுவிட்டு வாங்களேன் இதை.
தலைவர் வீட்டில் இல்லை அப்படியே சொல்லிட்டாங்க.
நான் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன் சார். எங்களுக்கு உத்தரவு வரல, நாங்கள் வரட்டும் அப்படிங்கிறாங்க. எல்லாம் குழந்தைங்களோட வந்து வெயிட் பண்ணுறாங்க. அந்த பனியில் நைட்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஒரு செகண்ட் பார்த்துட்டு போக போகிறாங்க.
வீட்டில் சாமி கும்பிட்டு அவர் வந்துருவாரு, நம்ம பார்த்துக்குவோம்.
சார் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க.
ஆமா, அவ்வளவுதான். நான் பேசு பேசு.
என்ன சொல்ல போகிறோம் நாங்கள்? தலைவா வாழ்க்கன்னு சொல்லிட்டு போக போகிறோம். நாங்கள் என்ன அவர்கிட்ட சொத்தை கேட்க போகிறோம்? அதுக்கு இவங்க தடை பண்ணிட்டு நிற்கிறாங்க.
எனக்கு குல தெய்வமே ரஜினிகாந்த் தான். கடவுள் அப்புறம் சாமி அப்புறம் என் குல தெய்வமே
ஆ, தலைவர் அழுவ கூடாது, கண் கலங்கவே கூடாது.
அப்புறம் சாயங்காலம் நியூஸில் வந்து கையாட்டு போவார். நாங்கள்லாம் காலையிலேருந்து நின்று வந்துட்டு குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு அவங்க ட்ரெயின் வருவாங்க.
அது வர சொல்லுங்க, என் தலைவர் வர சொல்லுங்க, என் தலைவர் வர சொல்லுங்க. இவங்க யாரு இவங்கெல்லாம்?
பாபாஜி.
கடவுளே, கேவலமாக இருக்குது, கோவமாக வருது. ஒரு குடும்பத்தில் மனைவி குழந்தைகள் இவங்க கஷ்டத்தெல்லாம் பார்க்காம ஏ தலைவரை வர சொல்லுங்க, தலைவரை வர சொல்லுங்க. அந்த தலைவர் அவர் குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு இருக்கார், அவர் நல்லா நடிக்கிறார், அவர் இந்த வயசுலேயும் அவர் க கடமையை அவர் செய்யறார். அதுக்கு அவர் குடும்பம் பாராட்டணும். அவர் தனக்கு வரி விழாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் சௌரியம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிறார். தியாகியா இல்லை, அவர் நடிக்கிறார், நல்லது பண்றாரா இருக்கலாம், தியாகி கிடையாது, ஒரு நடிகர். அவருக்கு இந்த ரியாக்ஷனா கொடுக்கறது, வர சொல்லுங்க எங்க குலசாமி. அச்சோ, இது மனநோய் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் மனநோய் இருக்கு, அது குடும்பம் பார்க்கணும். இவ்வளோ வயசாயுமா புத்தி வராது? ஏதோ இளைஞர்கள் வந்து பண்ணினாங்கன்னா வேணா நம்ம சொல்லலாம். குடும்பம் இருந்து குடும்பத்துல குழந்தைகளுக்கும் கூட்டிட்டு வந்து அங்க குழந்தைகளை வச்சும் நிற்கிறாங்க.
பெண்களும் நிற்கிறாங்க.
அவர் ஒவ்வொரு வருஷமும் வந்து
ஏதோ
அப்படின்னு நாங்கள் பார்க்கல.
எங்களை பார்த்து எங்களோட
பெண்கள் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சமாக தான் இருப்பாங்களா
இல்லைன்னா
பேசி நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறோம்.
இருக்கும். ஒரு இதுல பெண்ணும் அப்படி கத்திட்டு இருக்கா, வா
இல்லைன்றாங்க.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிறந்த
தலைவா வா தலைவான்னு.
நாங்கள் பார்க்குறோம்,
இது காசு
நாள் வந்து
பார்த்து வெயிட் பண்ணுறோம்.
கொடுத்து பண்ண வைக்கிறாங்களா என்னன்னு புரியல.
புதிதாக பிறக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்படி வருமா?
அதனால பிறந்த நாள் கொண்டாடுறது ரொம்ப
ஒரு என் தெருவில்
அதே
சிறப்பு.
அந்த
இதே December
ரசி
வீடு வீடு தான் காட்டு
மந்த்ல அஞ்சாம் தேதி நமக்கு
பிஸ்னஸ் பீப்புள்ஸ், ஃபேமிலியில் இருக்கவங்க, பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க, யூத்து
அந்த வீடு தான் காட்டு.
என்ன வேணாலும் சொல்லுங்க, அவங்க வந்து கொள்ளை அடிச்சாங்க பணத்தைன்னு.
எல்லாரும் ஹாப்பியாக நாங்கள் காத்துட்ருக்கோம் அவரை பார்க்கறதுக்காக.
ஒரு
இந்த
ஏன் சார் இப்படிலாம்
பெண்மணி
தருணத்தில் அவரை
போலீஸ்?
அவ்வளவு நாட்டுக்கே லீடரா இருந்து,
பார்த்து நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
நாங்களாம் தீவிரவாதி.
அவர்.
தமிழ்நாட்டுக்கே அவ்வளவு ஒரு பெரிய லீடரா இருந்து, ஒரு பெண்ணால் சாதிக்க முடியுங்கிறத பண்ணினவங்க காலமான நாள், அந்த நாளுக்கு வருத்தப்படலாம். ஓ, அப்புறம் வேற என்ன சொல்றது, December இருபத்தஞ்சு ஹாப்பி Christmas. ஜீசஸ் அவ்வளவு பெரிய குரு, அவருக்காக அவர் பிறந்த நாளுக்கு சந்தோஷப்படலாம். இவ்வளவு டிசம்பர்ல இவ December மாசம் இவ்வளவு இருக்குங்க. போயும் போயும் ஒரு நடிகருக்காக நீங்க யார் வேணாலும் கேவலமா கீழே கமெண்ட்ஸ்ல கொடுத்தாலும் பரவாயில்ல, அவரோட ரசிகர்கள் இந்த அளவு இருக்கக்கூடாது, ஓரளவு இருங்க. அம்மா அப்பா பிறந்த நாள் தெரியுமா, அண்ணன் தங்க பிறந்த நாள் தெரியுமா, அவங்களோடத வேண்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு, இது ஒரு வேளை காசு கொடுத்தா எதுக்கு காசு கொடுத்தும் அவர் பண்ண மாட்டாரா இருக்கும். அப்படிலாம் காசை வேஸ்ட் பண்ற ஆள் இல்லை. அவர் தெளிவான தலைவர், தெளிவான தலைவர் இல்லை, தெளிவான நடிகர். தயவு செய்து வாழ்க்கைய குழந்தைகளுக்கு கொடுக்க பாருங்க. இப்படி ஒரு தவறான பாதையே காட்டாதீங்க, தேவையில்லை. இப்படி நிற்கவே வைக்கக்கூடாது. அதனாலதான் அவரே வந்து பார்க்கல போல இருக்கு. அவருக்கும் இது பிடிக்காதனால தான் அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு. அப்படி பார்க்க மாட்டேங்கிறவரையும் அவர் பார்க்கறேன்னு சொன்னாலும் அதுல தப்பா இருக்கும். ஏன் இதெல்லாம் கிளப்பி விடுறீங்க, இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்றீங்கங்களாம் சொல்லுவோம். அவர் பார்க்கலன்ட்டு போறாரு. போக வேண்டியதானே, வீட்டுல வேலையை பார்க்க வேண்டியதானே. போப்பா சை.
வீட்டு அந்த கோயிலா மாதிரி நினைச்சு அட்லீஸ்ட் கும்பிட்டு போவாங்க இல்லையா?
நம்மளுக்கு கிடைக்கும் அந்த தரிசனம், நம்மளுக்கு கிடைக்கும் அந்த தரிசனம், நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும்.
அதை கூட நீ போக கூடாது, இங்கே ரோட்ல நிறுத்தினா எப்படி?
இல்ல இல்ல, இந்த கொஞ்சம் வெயிட் பண்ணு, வந்துருவாரு வந்துருவாரு.
சார் நான் வந்து வேல் வேலூர்லேருந்து வந்திருக்கேன் சார்.
வீட்டுல சாமி கும்பிட்டு அவர் வந்துருவாரு, அவர் வந்துருவாரு. வீட்டுல சாமி கும்பிட்டு அவர் வந்துருவாரு, நம்ம பார்த்துக்குவோம்.
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. என்ன என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க சார்.
ஆமா, அவ்வளவுதான். நான் பேசுங்க பேசுங்க பேசுங்க.
வணக்கம்.
சரி சரி.
நான் வந்து தீவிர பக்தர். பக்தர்னா எனக்கு குல தெய்வமே ரஜினிகாந்த் தான். கடவுள் அப்புறம், சாமி அப்புறம், என் குல தெய்வமே
ஆ, தலைவர் அழுவ கூடாது, கண் கலங்கவே கூடாது.
என் தெய்வமே தான். அதுக்கப்புறம் தான் கடவுள். அந்த கடவுளை பார்க்க வந்துடுறோம்.
தலையா நம்ம அழக்கூடாது தலையா, சந்தோஷமா இருக்கணும் நம்ம தான்.
இல்லை அது வர சொல்லுங்க, என் தலைவர் வர சொல்லுங்க, என் தலைவர் வர சொல்லுங்க. இவங்க யார்? இவங்கெல்லாம்?
மக்கள் சக்தி நேயர்களே, உங்களை நான் கேட்குறேன், இதை இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கேட்குறேன், இப்படி யாருக்காவது நீங்கள் தேவையில்லாத தலைவர்களுக்கு மற்றவர்களுக்காக நீங்கள் இப்படி ஒரு பைத்தியமாக இருந்திருக்கீங்களா? பைத்தியமாக இருந்தேன்னா எந்த நடிகர்களுக்காக அப்படி இருந்திருக்கீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அம்மா அப்பா உறவினர்களுக்காக இப்படி வருத்தப்பட்டிருந்தா அதையும் குறிப்பிடுங்க, அதுதான் நமக்கு முக்கியம். பொதுவாக நான் சொல்லிடுறேன், December மாதம்னாலே ஞாபகம் வர்றது அந்த அருமையான குளிர், அந்த மார்கழி மாதம் பெருமாளை நினச்சிக்கணும். இப்போல்லாம் வந்து அந்த December ஒன்று மாதப்பிறப்பை நினச்சிக்கலாம். இப்போ மூணு நாள் இந்த சென்னை நகரத்தில் வெள்ளம் வந்ததை பற்றி கவலைப்பட்டு அதுக்காக மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு நினைக்கலாம். அஞ்சாந்தேதி ஒரு பெண்மணி தலைவி, தமிழ்நாட்டின் தலைவி உயிர் நீத்ததற்காக ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம். ஆறாம் தேதி மதத்துக்காக ஒரு கோயிலையே இடித்ததற்கு கவலைப்படலாம். பதினொன்னாம் தேதி நம்ம பாட்டாலையும் வீரத்தாலையும் நமக்கு வந்து விடுதலை உணர்ச்சியை தூண்டிய, விடுதலை போராட்டத்துக்கு தூண்டிய நம்ம பாரதியாரை நினைத்து கொள்ளலாம். இருபத்தைந்தாம் தேதி அழகான நம்ம ஜீசஸை நினைத்து கொள்ளலாம். இதெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து இப்படி போகாதீங்க. அவர்கள் குடும்பத்தினர் அவர்களை வாழ்த்தட்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.